அன்பில் பொய்யாமொழியினுடைய பையன். அதெல்லாம் அன்பில் அன்பின்றது அது ஊர் பேர். பாவம், நான் கூட ரொம்ப அன்பான புள்ளுவ போறதுன்னு நினைச்சேன். அவரு பத்த மகேஷ் இருக்கானே, அவன் வந்து துர்கா வீட்டுக்கு போய் பூ வாங்கி கொடுக்கணும். ஒருத்தன் அப்பா வீட்டுக்கு, ஒருத்தன் புள்ள வீட்டுக்கு. இந்த ரெண்டு அமைச்சரும் ரொம்ப நல்ல பேர் மேல. ஏன்னா இவங்க அடுப்பங்கரையிலேருந்து வாசம் இருக்கிற வரலையும் வேலை செய்யற ரெண்டு அமைச்சர். இவங்க வந்து திருட மாட்டாங்க. பாக்கெல்லாம் இப்போ எம்ஆர்கே பன்னீர்செல்வமோ துரைமுருகமோ கே என் நேருவோ KKSSR அவனோ ராமச்சந்திரனோ இவங்களுக்கிட்டலாம் போய் ஏவா வேலுக்கிட்டலாம் செக்கு செல்லாது. அவன் பாட்டுக்கு எடுக்க வேண்டியதை கொள்ளடிப்பான். கூப்பிட்டு ஸ்டாலின் தத்தத்தை பற்றி என்னன்னா, அண்ணே இந்த மாதம் ஒன்றும் வருமானம் இல்லைன்னா நீ வேற, ஆ சரிண்ணே சரிண்ணே பார்த்துங்கண்ணே, அதோட சரி. ஆனால் இந்த ரெண்டு கோலம் போடுற அமைச்சர்லாம் கரெக்டாக கொண்டு கொடுத்துருவான். இந்த சின்ன பிள்ளை சில்லறையை கொண்டு, தாத்தா 20 ரூபா பாக்கி, அப்படியா செல்லம் நீ ஒரு பிஸ்கட்டுக்கு வச்சுக்கடா அப்படின்னு கொடுக்குற மாதிரி இவங்களுக்கு அவங்களா பார்த்து கொடுப்பாங்க இந்த ரெண்டு அமைச்சருக்கும். அதனால இவங்களுக்கு ஆப்புலாம் கிடையாது. 5 வருஷம் இருப்பாங்க, இன்னும் 26 வரலும் இருப்பாங்க. அப்படிப்பட்ட புண்ணியம் செஞ்ச ஊர். இன்னொரு மகிமை என்ன தெரியுமா? மலையாளம் இருக்க கேரளா பக்கம் போயிருக்கீங்க நிறைய பேர். அது வருஷம் பூரா பேஞ்சாதான் விளையும். தஞ்சாவூர் சீமை காவிரி பாஞ்சாதான் விளையும். அரியலூர் சீமை வருஷம் பூரா காஞ்சாலும் விளையும்டா. அப்படிப்பட்ட அரியலூர் சீமை இந்த தமிழ்நாட்டிலேயே காஞ்சாலும் எங்களுடைய முந்திரி காப்பாற்றும், இல்லை என்றாலும் எங்க மந்திரிகளை வேட்டு வைக்கும் மாவட்டமும் இதுதான். ஆக இந்த பத்திரிகையை பார்க்கிற பொழுது எனக்கு ஒரு தலை சுற்றல் வந்தது. 7 ராஜாக்கள், இதிலே 7 ராஜாக்கள் படிச்சு பாருங்க, எனக்கு நேரம் இல்லை. 7 ராஜா இருக்கிறப்ப இந்த மந்திரிகளுக்கு நம்ம ஏன் பயப்படணும்? அரியலூர்லே 7 ராஜா. நம்ம பூஜை தூக்க வேண்டிய அவசியம் இல்லை, தாஜா பண்ணுங்கிற அவசியம் இல்லை, பூஜை பண்ணுங்கிற அவசியம் இல்லை. ஆக அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த மாவட்டத்துக்கு எனக்கு ஒரு சொந்தம் இருக்கு. எங்க அம்மா பிறந்தது இந்த மாவட்டம் வாரியங்காவல். அங்கே இருந்தா வரேன். ராமஜெயவேல் கிட்ட சொன்னேன். அப்படியே வந்து என் பிள்ளைலாம் பார்த்துட்டு வந்தேன். எங்கள் அம்மா பிறந்தது. நான் இந்த செம்மண் முந்திரிக்காடெல்லாம் ஓடி சுற்றி இருக்கேன். ஆக நான் இந்த ஊருக்கு சொந்தக்காரனா, ஒரு மருமகனா, ஒரு பேரனா வந்திருக்கேன். அடிக்கடி வருவேன். இது 3வது தடவை வந்திருக்கேன். விழுப்புணங்குறிச்சியில் முதல்ல ஒரு கூட்டம் தம்பி ஜெயவேல் தான் வந்தது. நல்ல கொடியேற்றி அது சிங்கப்பூரில் இருக்கான் இளையராஜா, அவன் தம்பி பிரபு வந்திருப்பான். இவங்க ஏற்பாடு பண்ணாங்க. இப்போ வெளிநாட்டுல இந்த ஸ்ரீமா, முஸ்தபா தம்பி, எவ்வளவு பேர் நமக்கு அங்கேருந்து போன் அடிக்கிறாங்க, பத்திரிக்கை பார்த்தேன்னு.
எனக்கு உண்மை ஆச்சரியமா இருக்கு. நம்ம மாவட்டம் கடலூர்ல கூட இவ்வளவு அதிசயமான புழுவு இல்லையே. ராமஜெயவேலுக்கு போச்சா இல்லையோ? நீலமகன் தம்பி, இந்த செந்தில் தம்பி, இந்த முள்ளுக்குறிச்சி தம்பி, எப்போ வரீங்க அண்ணா? எப்போ நான் வர்றதுக்குன்னே கேட்குது. என்னமோ எனக்கு வாழை தட்டப்படது மோளை தாளம் வச்சிருக்கிற மாதிரி. வாங்கண்ணா வாங்க. எனக்கு எவ்வளவு சந்தோஷம், நம்ம தாத்தா பிறந்த ஊர், அம்மா பிறந்த மாவட்டத்துக்கு வந்திருக்குமேன்னு. அதனால நான் பெருந்துறையில பேசியிருக்கேன், ஆடுதுறையில பேசியிருக்கேன், கடலூர்ல பேசியிருக்கேன், முந்தா நாள் சிதம்பரத்துலையும் பேசியிருக்கேன். ஆனா எந்த துறை ஆடுதுறையை பெருந்துறையை செந்துறைக்கு ஈடாகாது என்றதை நான் இப்பொழுது பார்க்கின்றேன். தம்பி ராமஜெயவேல் எப்படி இந்த கடலூரை விட்டு கடலை இங்கே கொண்டாந்து அலையடிக்க வைந்தது போல இருக்கிறது. அன்பு போலீஸ் தம்பிகளுக்கு நான் சொல்லுகிறேன், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஜம்முன்னு உட்காந்துருங்க. நான் சொல்றது 4 வார்த்தை கேளுங்க. 26ல உங்களுக்கு எவ்வளவு போனஸ் சம்பளம் எல்லாம் கிடைக்கும். இது மாதிரி கோலம் போடுற வேலை, புளிய மரத்தில் நிற்கிற வேலை, கெடுபுடி வேலை உங்களுக்கு கிடையாது. நீங்க யூனியன் அமைச்சுக்கலாம். ஏன்னா கேப்டன் மாதிரி போலீஸ அவ்வளவு கௌரவப்படுத்தி நடத்த எவனுமே இல்லை. அதனால எனது அருமை தம்பி போலீஸ்மார்களே, 26 உங்க மனசாட்சி இப்பே சொல்லுது, படுபாவிட்ட வந்து மாட்டிக்கிட்டோம்டா, என்னடா சம்பளமும் தரமாட்டான், பொண்டாட்டியும் வீட்டுக்கு போனா கிம்பளமும் வரல, இவன் தான் டாஸ்மாக வச்சுக்கிட்டான், இல்லைன்னா இந்த கள்ளச்சாராயம் கேஸ் வரும், அதுவும் இல்லை, கள்ளச்சாராயம் வராது. டிஆர் பாலே கள்ளச்சாராய தஞ்சாவூர்ல வச்சிருக்காங்க. இந்த கனிமொழி கூட தலையை ஆட்டி ஆட்டிக்கிட்டு இப்படி பேசுத, விதவைகள் தான் அதிகம், அதிகம், டாஸ்மாக எடுக்கணும். ஏன் எவன் பிடிச்சிக்கிட்டான் 11 ஆளை? அதில் சசிகலா இருக்குல்ல, மேக் டவுன், இந்த மதுப்பிரியருக்கு தெரியும், அந்த ஆளை மட்டும்தான் சசிகலா. பாக்கி 10 ஆளை இந்த திமுக பயிர்கள் தான். இவன் ஒரு பக்கம் இதை வச்சுக்கிட்டே பூனையை வளர்த்துக்கிட்டே பால் சட்டியும் கொண்டு வைக்கிறான். பூனையை பால் குடிக்காதுன்னு கட்டுறான் வாயை. படிக்கடா படிடான்னு சொன்ன காலம் போய் பையன் பாஸ் மார்க் எடுக்கிறது போய் இப்போ டாஸ்மாக்கில் இருக்கான் பசங்க. இவன் வந்து குடிக்காத குடிக்காதன்னு இவனே குடின்றான், குடிக்காதன்றான். ரொம்ப பைத்தியக்கார ஒரு ஆட்சி. இதெல்லாம் நீங்க பார்த்தீங்க, அதை நான் பேச வரல. இந்த மொழி பிரச்சனை ஒன்றும் இல்லை. அண்ணா இரு மொழி கொள்கையை கொண்டாந்தார். ஒன்று சாதம் தமிழ். ராஜா தம்பி கொஞ்சம் தண்ணி அடிச்சுக்க, இந்த மாவட்ட செயலாளர் அனுமதியோட கொஞ்சம் தண்ணி போட்டுக்கிறேன். இது ஆங்கிலம் தெரிந்தால் உலகத்தை சுற்றலாம், தமிழ் தெரிந்தால் தன்மானத்தை காப்பாற்றலாம் என அண்ணா வகுத்த கொள்கை நேருவை மிஞ்சி எதிர்த்து பேசியதுதான் இருமொழி போதும்னு.
பிறகு மும்மொழின்றது இந்த மோடி மஸ்தான் இன்டைரக்டாவோ டைரக்டாவோ மூணு மொழின்றாது ஒரு வகையில நியாயம். இப்ப சாதம் வச்சாச்சு, தமிழ் வெறும் சாதத்தை சாப்பிடலாம், தமிழோட வாழலாம். ஏய் கொஞ்சம் குழம்பு ஊத்துறா, இங்கிலீஷ் கொஞ்சம் டேஸ்டா இருக்குண்டா. ஏய் கோசு சாப்பாடுல வைடா, பொரியல் கோசு கூட்டு அவியல் துவையல் ஊறுகாய் அப்பளம் பாயாசம்லாம் வைக்கலாம். இது பல மொழி. ஆனா சாப்பிட்றவன் ரெண்டு இருந்தா போதும். விரும்புறவன் இன்னும் ஏதாவது சாப்பிட்டு போறேன், அதுல உனக்கு என்னடா கஷ்டம்? அவன் கோஸ் பிடிக்குது, உருளைக்கிழங்கு வாழைக்காய் பிடிக்குது, புடலங்காய் பிடிக்குது, ஏதோ தின்னுட்டு போறேன். ஆனா இதுக்கு புத்தி இல்லாத பயிர் இல்லைன்னான்றா. நம்ம கேப்டன் மட்டும் எவ்வளவு ஒரு ப்ராஃபிட்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. வருங்காலத்தை யோசித்து ஒரு மகான் தேசியம் திராவிடம் ரெண்டு பேரையும் வச்ச ஒரே கட்சி தேசிய முற்போக்கு திராவிட கழகம். பாக்கி நீங்க இந்தியாவில உலகத்துல எந்த கட்சியை பார்த்தாலும் இந்தியாவில ஒண்ணு நாம் தமிழர்னு வைப்பான், இல்ல தமிழர் வாழ்வுரிமைன்னு வைப்பான், இல்ல என்னதான் திராவிட கழகம்பா, திராவிட முன்னேற்ற கழகம்பா, அண்ணா திராவிடம், எம்ஜிஆர் திராவிடம், சசிகலா திராவிடம், ஜெயலலிதா திராவிடம். ஆனா தேசியத்தின் திராவிடத்தையும் இணைத்த ஒரே மகான் கேப்டன். அதை நினைக்கணும் எப்படி அவர் மைண்ட் வேலை செஞ்சிருக்குன்னு. இந்த கொடிகள் பிறந்த கதையெல்லாம் சொல்றேன். இது நான் இப்ப நான் சொல்றதை கவனிச்சீங்கன்னா டீ கடையில எவனாவது பேசினா அவனை வந்து மூஞ்சிலே அடிக்கலாம். கொடி கொடி என்பது ஒரு சின்னம். கல்யாணத்துல தாலி கட்டுறதும் ஒரு சடங்கு தான். அது பொம்பளை ஒரே ஒரு தாலியை அந்த பொண்ணு கட்டிக்கும். மாப்பிள்ளைக்கு மச்சான் நாத்தனார் ஓப்படியான்னு 10 விரலையும் மாட்டுவான் பணக்காரன். 10 மோளம் அடிக்கிறவன் மாதிரி 10 விரல்ல மாட்டிருப்பான். ஒரு மாசத்துல ஒண்ணு ஒன்றா அடகு கடைக்கு போயிடும். அப்புறம் வெறுங்கையா இருக்கும். ஆனா ஒரே ஒரு தாலி கட்டிச்ச அது எங்கேயாவது போயிருக்கா? அடகு கடை கடைசி காலத்துல வேற வழியிலேயே இந்த குடிகார புருஷனை காப்பாத்தன்னு போகணும். இந்த குடிகார பையன் தனியா இருக்கானே அவங்ககிட்டயும் அவன் மருமகிட்டையும் பட்ட பாடு போதுண்டான்னு போகணும், அவ்வளவுதான். இல்ல அவன் செத்தானா அதை அறுத்துடணும். அது போலதான் நமது தாய்மொழி தமிழ். தாலி 10 விரல் மோதிரம் போட்டதுதான் மற்ற மொழி. அதைதான் கேப்டன் சொன்னார், அன்னை மொழியை காப்போம், அனைத்து மொழியும் கற்போம். எல்லாத்தையும் பண்றா துபாய் போடா. சீமான் தம்பி இருக்கு துபாயில இருந்து அப்பப்ப என்கிட்ட பேசும், எல்லாம் ஹெல்ப் பண்ணும். அப்புறம் நம்ம தம்பி ராமஜெய வேலை பத்தி எனக்கு அதிகம் பேசணும்னு ஆசை தான். இப்ப வேணாம், நான் இப்பயே பாக்கு வாங்கிக்கிறேன் அடுத்த மீட்டிங். ஏன்னா நான் உங்க ஊருக்கு பேர பிள்ளை. என்ன தம்பி ராமஜெய பாக்கு வாங்கிட்டுமா? ஆ சரி, மே மாசமோ ஆகஸ்ட் ஏதாவது ஒரு பாக்கு வச்சுட்டாருன்னா அன்னைக்கு மைக்கை என்கிட்ட கொடுத்துட்டு அவங்க எல்லாம் உட்காந்துருவாங்க. இதே என்னுடைய மாமா மச்சான் தம்பிகள் என்னுடைய பேர பிள்ளைகளாம் வரணும். வருவீங்களா? வரீங்க. அரியலூரா கொக்கா. இது இங்க இருக்கிற என்னுடைய அருமை தம்பி இளைஞர் அணிக்கு இன்று ஏற்படுத்திய ஒரு இளைஞர் பாலமுருகன். ஸ்டாலின் இளைஞர் அணியில இருந்தாங்க 58 வயசுல.
58 வயசு இளைஞராம். அப்படி இருந்தது. அட பாரு கேப்டன் எப்படி போட்டிருக்காருன்னு. இளைஞர்னா இளைஞர், மாவட்டம்னா மாவட்டம். ராம ஜெயவேல் 3 வார்த்தை இருக்குதுல. நம்ம எதிர்த்தவனுக்கு ராமம். எந்த கட்சி வேணா இருக்கட்டும், எந்த கூட்டணி வேணா, நம்ம கூட வரானே, நம்ம கூட வரானே அவனுக்கு வேல் வேல் துணை துணை துணை. அவைத்தலைவரும் வேல் தான். இப்ப நமக்கு என்னையா ஜெயம், நமக்கு ஜெயம். ஆக கூட்டணிக்கு நம்ம துணை, நமக்கு ஜெயம், எதிர்த்தவனுக்கு ராமம். இதைத்தான் தம்பி அமைதி புயல் பெயர் சொல்லாம சொல்லுகிறது. ராம ஜெயவேல். 68 மாவட்ட செயலாளர் உட்கார்ந்துருப்பாங்க. அதுல 3-4 பேர் தான் கேப்டன் எடுத்தவனே, ஏய் ராமஜெயவேல், ஏய் சிவா கடலூர், ஏய் எல்வி விழுப்புரம், அனகை முருகேசன், ஒரு 5-6 பேர் தான் அவங்க வாயில வரும். பாக்கி பேர்லாம் இருக்காங்க, தப்பெல்லாம் சொல்லலை. ஆனா இப்போ ஒரு குருவா போயிட்டாரு, அது என்னமோ தெரியல, அதெல்லாம் வேணாம், போறவங்க போட்டோம். இப்ப இருக்கிறதுல 2 பேர் தான் நல்லா வியாபாரம் பண்றான் இந்தியாவில். அது 2 சுருட்டு கடைக்காரன் 2 பேர் வச்சிருந்தான், ஜெயங்கொண்டத்தில் வச்சிருந்தான் கடை, சுருட்டு கடை தெரியுங்களா? சிகரெட்டுக்கு முன்னே சுருட்டு இருந்தது. இவனுக்குள்ள போட்டி வந்துச்சு. 2 தேட்டர் தான் ஆண்டி மடத்துல வந்து நான் வந்து ஒரு நாளுக்கு படம் பார்த்துருக்கேன். ஆண்டி மடத்துல ஒரு மலையாளியும் இன்னொருத்தனுக்கு போட்டி, 3 நாள் ஒரு நாள் 2 நாள் அரை நாளுக்கு டிக்கெட்டு போட்டுலாம் திவாலானா 2 பேரும் ஆண்டி மடத்துல. அதே போல.